ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்துக்கிட்டிங்கன்னா ஓட்டர் ஐடி சம்மந்தமான ஒரு சின்ன தகவல் தான் பார்க்க போகிறோம். இதை பார்த்துக்கிட்டிங்கன்னா ஓட்டர் ஐடியில் வந்து இப்போ நிறைய பேருக்கு மிஸ் ஆகிருக்கும், கரெக்ஷன் இருக்கும், இல்லை நியூவாக அப்ளை பண்ணுறது எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா தேர்தல் வரதுனால இன்னும் தேர்தலுக்கு ஒரு சில மாதங்களே இருக்கிறது. அதனால் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ வந்து விரைவாக வந்து nvsp போர்ட்டலில் ஒரு புதுசாக ஒரு லிங்க் ஒன்று எனேபிள் பண்ணியிருக்காங்க. அது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பீட்டா வெர்ஷனில் வந்து ஒரு புதுசாக ஒரு லிங்க் ஒன்று வந்திருக்கு. அது மூலிமா வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நமக்கு எல்லா ஆப்ஷனும் அதில் வந்து புதுசாக லாகின் பண்ணாமல் நம்மளுடைய ஃபேஸ்புக் மற்றும் கூகுள் லாகின் பண்ணி உள்ளே நம்மளோட மொபைல் நம்பரை என்ட்ரு பண்ணி ஓட்டர் ஐடி நம்ம புதுசாக அப்ளை பண்ணிக்கலாம், கரெக்ஷன் பண்ணிக்கலாம். அப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா நிறைய பேர் வந்து ஓட்டர் ஐடியை மிஸ் பண்ணியிருப்பாங்க, அவங்களும் இந்த ஆப்ஷன் மூலிமா வந்து பார்த்திங்கன்னா அப்ளை பண்ணிக்கலாம். இந்த வீடியோ மூலிமா வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இது ஒரு நல்ல ஒரு தகவல் தான். இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் கண்டிப்பாக வந்து தெரியப்படுத்துங்க. இதை தொடர்ந்து வந்து இன்னொரு வீடியோ வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். அதில் எப்படி அப்ளை பண்ணுறது என்ன அப்படின்னு டீட்டெயில் எல்லாம் உங்களுக்கு தரேன். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். Okay friends, thank you for வாட்சிங்.